வணக்கம் நான் ரஞ்சனா நாச்சியார் பாஜகவோட மாநில செயலாளர் கலை மற்றும் கலாச்சாரப் பிரிவு அண்ட் ராமநாதபுரம் பாடாளுமன்றம் எலெக்ஷனில் வந்து ராமநாதபுரம் தொகுதி பொறுப்பாளராக இருந்திருக்கேன் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது நான் வந்து பாஜகவில் கடந்த எட்டாண்டுகளுக்கு மேலாக பயணிச்சுட்டு வரேன்றது எனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகள் எல்லாவற்றையுமே நான் இது வரைக்கும் சிறப்பாக செஞ்சுருக்கேன் அது எல்லாருக்குமே தெரியும் அண்ட் இன்றைக்கி நான் வந்து இந்த விலகல் அறிவிச்சிருக்கேன் அப்படிங்கிறது என்னோடய நிறைய காரணங்கள் இருக்குது அதில் சில காரணங்கள் நான் சொல்ல முடியும் சில காரணங்கள் சொல்ல முடியாது அதில் ஒரு முக்கியமான காரணமாக இந்த மொழி மும்மொழி கொள்கை எதிர்ப்பு தான் மூன்று மொழிகள் கற்கணும் அப்படிங்கிறது வந்து ஹிந்தியா இல்லை ஹிந்தி கிடையாது நம்ம எந்த மொழி வேணாலும் கற்கலாம் அப்படின்னு தான் பாஜக இன்றைக்கி வரைக்கும் அறிவுறுத்துகிறாங்க பட் பள்ளிக்கூடங்களில் பார்த்திங்கன்னா அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாது இப்போ ஹிந்திக்கு டீச்சர் இருப்பாங்க மராட்டி கற்றுக்கணும் மலையாளம் கற்றுக்கணுன்னா எல்லா எல்லா சப்ஜெக்ட்டும் கற்றுக்கணுன்றதுக்கு டீச்சர்ஸ் கிடையாது ஸோ ஒரு கடையில் வந்து வாங்க வாங்க சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்டுட்டு இங்கே இந்த ரெண்டு சாப்பாடு தான் இருக்குது சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லக்கூடாது உள்ள போய் உட்காந்ததுக்கப்புறமா இருக்கிறத சாப்பிட்டுட்டு வருவோம்ல அந்த மாதிரி ஒரு நிலமை வந்து கல்வியில் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நம்ம பசிக்கு சாப்பிட்ற மாதிரி கிடையாது இது மொழிங்கிறது வந்து யார் வேணாலும் கற்றுக்கலாம் எந்த மொழியை வேணாலும் கற்றுக்கலாம் மொழிக்கு எதிர்ப்பு கிடையாது ஹிந்திக்கு எதிர்ப்பும் கிடையாது ஹிந்தியும் கற்றுக்கலாம் தெலுங்கு கற்றுக்கலாம் மலையாளமும் கற்றுக்கலாம் இப்படி எந்த மொழி வேணாலும் கற்றுக்கலாம் எம் மொழி காப் எம் மொழி காப்போம் எம் மொழியையும் கற்போம் அப்படின்ற ஒரு கொள்கையை தான் நம்ம கொண்டு போகணும்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா ஒரு மொழியை வந்து நம்ம கொண்டு வரணும் இன்றைக்கி வந்து ஆதிக்கம் பார்த்திங்கன்னு சொன்னால் ஹிந்திக்காரங்க நம்ம நாட்டில் வேலை பார்க்குறவங்க அதிகமாகிட்டாங்க அண்ட் அதில் பாசிட்டிவும் இருக்குது நெகட்டிவும் இருக்குது அது அதுக்காக அவங்களாம் வந்து நம்ம ஊரில் வேலை பார்க்கக்கூடாதுன்னு நினைக்க வேணாம் அவங்க இங்கே வரலாம் நம்ம அங்கே போகலாம் அவங்க தமிழ் கற்றுக்கலாம் நம்ம ஹிந்தி கற்றுக்கலாம் தப்பு கிடையாது அதுக்கான தேவை இருக்கும்போது இந்த வா இந்த லாங்குவேஜை தான் இந்த வேலை எனக்கு ஓடும் அப்படின்னா அந்த லாங்குவேஜை கற்றுக்கிட்டு அவனோட உரையாடுறது ஆரோக்கியமான விஷயம் அண்ட் நான் எதை தவறுதலாக பார்க்குறேன் அப்படின்னா இந்த மொழி இந்த இந்த நாங்கள் சொல்கிற இந்த விஷயங்களை நீங்கள் ஏற்கலை அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கான ஃபண்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்றதெல்லாம் வந்து நான் ஒரு ஆணவமாகவும் அதிகாரம் வந்து ரொம்ப தவறுதலாக பயன்படுத்துகிறதாகவும் நான் பார்க்குறேன் அதனால இதை வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு விவாதமாக இருந்திருக்கலாம் நாங்கள் இப்படி நினைக்கிறோம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் ஒரு நல்ல ஆரோக்கியமான விவாதமாக இருந்து அதை நடத்துறது தான் வந்து நம்ம நாட்டுக்கு நல்லது நம்ம எதிர்கால சந்ததிகள் நம்ம குழந்தைகளோட எதிர்காலத்துக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன்

இந்த கொள்கை ரெண்டு ஒன்று தானே இப்போ நான் என் குழந்தைய படிக்க அனுப்புறேன் படிக்க அனுப்புகிறேன் என் குழந்தை நல்லா படிக்கல நான் ஃபீஸ் கட்ட மாட்டேன்னு நான் சொல்ல முடியாதுல்ல ஃபீஸ் கட்டுறதுன்றது என் குழந்தை எப்படி படித்தாலும் அந்த காலேஜ் அந்த ஸ்கூல் நடத்துகிறவங்களுக்கு ஃபீஸ் கட்டுறத கட்டி தான் ஆகணும் எல்லா பள்ளிக்கூடங்களுக்கும் எப்படி கொடுக்குறோமோ அதே அதே மாதிரி ஒரு ஃபண்டுங்கிறது எல்லா மக்களுக்கும் ஈக்குவலா கொடுக்கணும் அதுல பாகுபாடு காட்டுறதுங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா பார்க்கலாம் பாஜக அரசுக்கும் பாஜக மத்திய அரசு இல்ல அதான் சொல்றேன் நிறைய காரணங்கள் இருக்கு நிறைய காரணங்கள்ல இது ஒரு காரணம் இன்னைக்கு இந்த காரணம் எல்லாருக்கும் கண்டிப்பா கொண்டு போய் சேரணும் இன்னைக்கு இந்த காரணத்தை சொல்லிருக்கேன் தேவைப்பட்டா வேற காரணங்கள் இருக்கு அதையும் சொல்லுவேன்

சீட்டு வந்து இன்னைக்கு கிடைக்கும் நாளைக்கு கிடைக்காது பொறுப்பு இன்னைக்கு கிடைக்கும் நாளைக்கு கிடைக்காது அதை பொறுத்து அரசியல் பயணம் பண்ணுறது வந்து ஆரோக்கியம் கிடையாது எப்போவுமே நம்ம மக்கள் பணி செய்யணும் ஏன் நான் ராமநாதபுரம் தொகுதி ஃபோக்கஸ் பண்ணுறேன்னு சொன்னால் நான்காம் தமிழ் சங்கத்தை துவக்கியவர் வந்து பாண்டித்துறை தேவர் என்ற சேதுபதி மன்னர் இல்லைங்களா அந்த பரம்பரையில் பிறந்து வளர்ந்த சேதுபதி வம்சத்தில் பிறந்து வளர்ந்த எனக்கு வந்து தமிழ் மேலே தமிழ் மொழி மேலே ஒரு ஈர்ப்பு கண்டிப்பா இருக்கணும் அது வந்து எங்கள் ரத்தத்துல ஊர்ன ஒரு விஷயமா இருக்கணும் நம்மளே வந்து இதை விட்டு கொடுத்துட்டோம் மொழியும் விழியும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க நம்ம மொழி இழந்தோம்னா நம்ம விழியை இழந்துட்டு பணி பயணிக்கிற மாதிரி தான் ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம மொழியை காக்கிறதுக்காக எந்த எல்லைக்கும் நம்ம போகலாம் அப்படின்ற ஒரு முடிவை எடுத்து தான் இன்னைக்கு நான் இந்த மாநில நிர்வாகிகள் பேசி செட்டாகணும்னு சொல்லி வரீங்களா இல்லை சம்பந்தம் பேசுறீங்களா இல்லை இது சம்மந்தமாக பேசுறதுல அர்த்தம் இல்லையே இது சம்மந்தமாக நான் நம்ம யாருக்கிட்ட போய் பேசலாம் யார் இதுக்கான நடவடிக்கை எடுப்பாங்க நான் வந்து மாநில தலைவர் கிடையாது இல்லை மாநில தலைவர் தான் அதை வந்து முன்னெடுக்கணும் ஸோ அவரே அந்த ஒரு ஸ்டாண்டில் ஸ்ட்ராங்காக போது நம்ம வேறு யார்கிட்ட எடுத்துகிட்டு போய் இதை நான் ஒரு தனி நபராக ஒரு பெண்ணாக எல்லாருக்கிட்டையும் எடுத்துகிட்டு போய் புரிய வைக்கிறதுங்கிறது நடக்காத ஒரு விஷயம் நம்ம ஒரு இடத்துல ஒரு கொள்கை மாறுபட்டு ஒரு இடத்துல வந்து நம்ம பயணிக்கிறது கஷ்டம்னா நம்ம தான் விளையாடணும் ஒளிய இருக்கவங்க எல்லாரையும் புரிய வச்சு அவங்களுக்கு எடுத்துரைக்கிறதுங்கிறது வந்து கஷ்டமான ஒரு விஷயம் உங்களோட அறிக்கையில் திமுகவுக்கு ஆதரவான கருத்துக்களா இருக்கு நிலைப்பாடு திமுக வெற்றி கடமை எந்த கட்சின்னு இல்லைங்க எந்த கட்சியில இருந்தாலும் நம்ம பயணிக்க போறது மக்கள் பணிதான் பார்ப்போம் அதையும் நான் நாளை நாலான உங்களுக்கு அதுக்கான அறிவிப்பும் நான் விரைவில் கொடுப்பேன் நிச்சயம் அரசியல்ங்கிறது வந்து நம்மளோட வாழ்க்கையில எல்லா எல்லாருமே இளைஞர்கள் கூட இன்னைக்கு அரசியலுக்கு வரணும்ன்றத விரும்புற ஒருத்தி தான் நான் அரசியலை வந்து முட்டுக்கடை போடுறது வந்து நமக்கு மக்கள் மேல அக்கறை இல்லைன்னா தான் நம்ம அப்படி சொல்லணும் எனக்கு இந்த மக்கள் மேல மொழி மேல என் இனம் மேல எல்லா இதுலயுமே எனக்கு அக்கறை உண்டு அதனால நிச்சயமாக அரசியலில் தொடர்வேன் ஏன் தாவைக்கால போகிற மாதிரி பேசுகிறாங்க அறிவிக்கிற நாளைக்கு நாள் அன்றைக்கி அறிவிக்கிற அவசரம் என்னமே நான் கண்டிப்பாக அதையும் அறிவிக்காமல் யாரும் எதுவும் செய்ய மாட்டோம் நிச்சயமாக எதுவாக இருந்தாலும் எந்த ஒரு இதாக இருந்தாலும் நான் அறிவிக்கிறேன்